கம்பத்து நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திருவண்ணாமலை பாலமுருகனுக்கு அரகரோகரா. முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்தி குருவித்து குருபர எனவோதும் முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்தி குருவித்து குருபர எனவோதும் முக்கட்பரமற்குச் சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத் மூவர்க்க தமரரும் அடிபேண முக்கட்பரமற்குச் சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத் மூவர்க்க தமரரும் அடிபேண பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொருதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொருதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகு பொருள் பட்சத்தொடு ரட்சித் தருவதும் ஒரு நாளே. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகு பொருள் பட்சத்தொடு ரட்சித் தருவதும் ஒரு நாளே. ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவி திக்கொட்கணிக்க கழுகொடு கழுதாட தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவி திக்கொட்கணிக்க கழுகொடு கழுதாட திக்கு பரியாட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக எனவோத திக்கு பரியாட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக எனவோத கொத்து பறை கொட்ட களமிசை கொக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியன முதுகூகை கொத்து பறை கொட்ட களமிசை கொக்கு குகு குக்கு குகு குத்தி புதை புக்கு பிடியன முதுகூகை கொட்புற்ற நட்புற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து பட ஒத்து பொறவல பெருமாளே. கொட்புற்ற நட்புற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து பட ஒத்து பொறவல பெருமாளே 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 பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.